உலகத்தின் எல்லா மூலையிலையும் பரவி வாழ்ந்துகிட்டு இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். கண்ணுங்களா, ஒவ்வொருத்தர் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சூழல்ல பிறக்கிறோம், வளர்றோம், வாழ்கிறோம். ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அவங்க வாழ்கிற இடமும் சுற்றுப்புறமும் அந்த சூழ்நிலையும் தான். எப்படி வானத்திலிருந்து விழுற மழை தண்ணி வந்து அது சுத்தமானது, சாக்கடையில் விழுந்தா சாக்கடையாக மாறுது, ஆற்றுல விழுந்தா அது அருமையான தண்ணியாக மாறுது, கடல்ல விழுந்தா உப்பு தண்ணியாக மாறுது, கிணத்துல விழுந்தா அது குடித்தண்ணீராக மாறுது. அதே கடலுக்குள்ள இருக்கிற ஒரு சிப்பியோட வாய்க்குள்ள விழுந்தா அற்புதமான முத்தா மாறுது. ஒரே தண்ணி தான், அது சேர்ற இடத்த பொறுத்து தான் அது ஓட மதிப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் நம்மளும் மனுஷருங்க எல்லாரும் ஒன்று தான், உயிருங்கிறது ஒன்று தான், ஆத்மாங்கிறது ஒன்று தான். ஆனால் சுத்த சூழ்நிலையில இருக்கிற உணர்வுகளை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அந்த உணர்வுகள் நம்மளை எப்படி ஆட்டுவிக்குது, எப்படி வாழ வைக்குது, நமக்கு எண்ணங்களை என்ன மாதிரியான எண்ணங்களை தோற்றுவிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை அமையுது. பிள்ளைங்களா, நம்ம சுற்றுப்புறத்துல இருந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிற எல்லா எண்ணங்களுமே நமக்குள்ள வந்து ஒரு கோர்வை இல்லாம கலப்பட உணர்வோட சரி தப்பு அப்படின்றது கரெக்டா பிரிச்சு பார்க்க முடியாம நம்ம நம்ம அறிவுக்கு ஏத்த மாதிரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரி, எல்லா அவங்க நமக்கு சொல்லித்தர மாதிரி, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறோம். ஒரு தெளிவுன்னு வந்து இதுதான் சரி இதுதான் தவறுன்னு நம்மளை நம்மளே உணர்ந்து மாத்திக்க வைக்கிற பக்குவம் வர்றதுக்கு ஒரு மனுஷனோட முழு வளர்ச்சியான இருபத்தி நாலு வயசு ஆகணும், அதை நம்ம உணர்றதுக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே நமக்கு இருக்கிற சூழ்நிலை சரியானதா இருந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சரியான ஆளுங்களா இருந்தாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து நல்ல விதமா தான் நம்ம உருவாகியிருப்போம். எப்படி மழை தண்ணி ஒரு சிப்பிக்குள்ள விழுந்தா முத்தா மாறுதோ அந்த மாதிரி நம்ம சிப்பிகள் இருக்கிற சூழ் இருக்கிற சிப் சூழ்நிலையில இருந்து சிப்பி வயித்துக்குள்ள போற வாய்க்குள்ள போற மழை தண்ணியா இருந்தா நம்ம முத்தாதான் மாறுவோம். அந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் பிள்ளைங்களா, என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா நம்மளை நம்ம மாத்திக்கணும்னு நினைக்கிறப்ப நமக்குள்ள சில அடிப்படை எண்ணங்கள், ஒரு உலக நியதி என்ன, எது சரி எது தப்பு அப்படின்னு சொசைட்டிக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, நியாயமான வழி இதுதான் அப்படின்னு. இதையெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நிறைய படிக்கணும். நிறைய படிக்கணும்னா டிகிரி வாங்கிக்கணும். உங்கள் பேர் முன்னாடி நிறைய பேருங்களை வந்து இந்த டிகிரி அது இதுன்னு சொல்லி அப்படி ஆல்பபெட்ஸ் போட்டுட்டு போகணும்னு சொல்லலை. புக்குங்களை படிக்கணும்.
நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொன்ன எல்லாமே இருக்கு, எத்தனையோ இருக்கு. அந்த புஸ்தகங்களை படிக்கணும். சும்மா பரீட்சைக்கு மார்க் வாங்குறதுக்காக படிச்சுட்டு போகாம, அந்த நேரத்துல படிச்சிருக்கலாம் விவரம் புரியாத வயசுல. ஆனா வாழ்க்கையோட கோட்பாடுகளுக்கு ஒத்து வர மாதிரி இருக்கிற நிறைய புஸ்தகங்களை நம்ம படிக்கணும். இல்ல நல்ல எண்ணங்களா இருக்கிற நிறைய பேர்த்து மத்தியில நம்ம வாழணும். யார் வந்து ஒரு உதாரணமா வாழ்றாங்க, எடுத்துக்காட்டா வாழ்க்கையில இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரசியலை எடுத்துக்கோங்க. நம்ம பெரும்பான்மையா எல்லாரும் டிஸ்கஸ் பண்றது பேசுறது அரசியலை பத்தி தான். ஆனா நம்ம அடிப்படையில ஒன்ன தெரிஞ்சுக்கணும் பிள்ளைங்களா, வீட்டுக்குள்ள இல்லாத அரசியல் வேற எங்கேயுமே இல்லை. பாலிடிக்ஸ் பயங்கரமா இருக்கிறது குடும்பத்துக்குள்ளதான். பிடிச்சவங்களுக்கு பாருங்க, அலுங்காம அம்மா வந்து ஒன்னை எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஐயோ இவளுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை விரும்பி கேட்குமே அப்படிங்கறதுக்காக கொடுப்பாங்க. குறும்பு செஞ்சுட்டே இருக்கிறவங்கள பாருங்க, அடி ரெண்டு அதிகமா கொடுப்பாங்க. இது எப்ப பார்த்தாலும் குறும்பு, இதுக்கு ரெண்டு வச்சா தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. நிறைய சீரியல் முன்னாடி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏராளம். என்னத்தை காட்டுறாங்க? இந்த பாலிடிக்ஸை வச்சுதான் அவங்க ஒரு ஒரு உலகம் வந்து ஒரு what to say ஒரு டிவி உலகம் வந்து ஒரு சராசரியா அவங்களோட குரோத்தை டிபிஆர் ரேட்டுன்னு வச்சுட்டு இந்த குடும்ப பாலிடிக்ஸை வச்சு தான் அவங்க வியாபாரத்தையே பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் ஒரு பக்கம்னா குடும்பத்துக்குள்ளேயும் அதே தான், உறவுகளுக்குள்ளேயும் அதே தான். யாரை எப்படி கெடுக்கலாம், நல்லவங்களை எப்படி பழி வாங்கலாம், இந்த மாதிரி தான். உண்மையில ஒரு வாழ்க்கையை குடும்பத்துக்குள்ள கத்துக்க முடியாத யாரும் வெளி உலகத்துல எதையுமே கத்துக்க முடியாது. ஒரு பெரியவங்க சொல்ற வழிகாட்டுதலை பின்பற்றினோம்னா நமக்கு வர வாழ்க்கையில நமக்கு வர அனுபவங்கள் வேற, அது பேச்சை கேட்காட்டி வர அனுபவங்கள் வேற. ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் சொல்றதை ஃபாலோ பண்ணாமனா அதுல வர அனுபவங்கள் வேற, ஃபாலோ பண்ணாம வேறையா இருந்தோம்னா அதுல வர அனுபவங்கள் வேற. இப்படி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றுலையும் அனுபவங்கள் இருக்கும். நம்ம பிறந்த வீடு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம வளர்ந்த சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்கும், வாழப்போற வீடு ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணணும் நம்ம. ஆக்சுவலி பச்சோந்தியை வந்து ரொம்ப தப்பா உதாரணம் காட்டுறாங்க. கடவுள் பச்சோந்தியை படைச்சதே எதுக்கு தெரியுங்களா? அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறுது அப்படின்னு நம்ம ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தான் சொல்றோம். ஆனா நிஜத்துக்கு என்னன்னா அதுல இருக்கிற பயங்கர பாசிட்டிவிட்டி அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டு அதுல பொருந்தி போகணுங்கிறது தான். நம்ம பச்சோந்தியை உதாரணமாவே என்னத்துக்காக சொல்லுவோம்? நெகட்டிவா இருக்கிற ஒன்றை காட்டுறதுக்காக தான் பச்சோந்தியை சொல்லுவோம். ஆனா அது எவ்வளவு ஒரு பெரிய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் தெரியுங்களா? அது பாசிட்டிவ் உதாரணம் தெரியுமா? யோசித்து பாருங்க.
சூழலுக்கு ஏற்ற மாதிரி பொருந்தி பாருங்க. ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நண்டு திங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டு எனக்குங்கோணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம பியோர் வெஜிடேரியனா கூட இருக்கலாம், நம்ம பியோர் வெஜிடேரியன்னே வச்சுக்கோங்க. ஆனா ஒரு நண்டு தான் பிரைம் ஃபுட்டா இருக்கிற ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, அந்த இடத்துல இருக்க பத்து பேருக்கு மத்தியில யாருக்கு எது வேணும்னு கேட்கிறப்ப சும்மானாலும் குரலை உயர்த்தி நடுத்துண்டு எனக்கு அப்படின்ட்டோம்னா, ஓ இவங்களும் நமக்குள்ள ஒருத்தன் தான் விட்டுருவாங்க. நம்ம சாப்பிட்றோமா இல்ல சாப்பிடலையாங்கிறத அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனா அதுவே ஐயையோ நண்டா நான் சாப்பிட மாட்டேன்னு முகத்தை சுழிச்சு போய் பாருங்க, அந்த கூட்டத்துல இருந்தே உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும். இது தெரியாம நம்ம நிறைய தப்பு பண்ணிடுறோம். கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போறோம், மாப்பிள்ளையா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், அந்த வீட்டுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். அந்த பழக்கம் இதுதானான்னு ஃபர்ஸ்ட் நம்ம நோ your audience அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஆடியன்ஸ் அதை பேச போறவங்களுக்கு அதுக்கு முன்னாடி first you know your family, know your situation, then act accordingly. முதல்ல நீங்க புதுசா ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அங்க இருக்கிறவங்க என்னன்னு அப்சர்வ் பண்ணுங்க. யாரு என்ன எந்த மாதிரின்னு அமைதியா இருந்து அப்சர்வ் பண்ணுங்க. நீங்க அமைதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு வார்த்தை வந்து, ஐயோ அவங்க அமைதியானவங்க, என்ன சொன்னாலும் அமைதியா இருப்பாங்க. இதுதான் ஆரம்பத்துல உங்களுக்கு அமைதியா இருக்கிறதுனால கிடைக்க போற வார்த்தை. அமைதியா இருந்து உங்க சூழ்நிலையை அப்சர்வ் பண்ணுங்க, யாரு என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. அப்படி நடந்துக்கிறப்போ உங்களுக்கு எந்த இடத்துலையும் எங்கேயுமே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆஃபீஸ்க்கு போறீங்க, உங்க மேனேஜருக்கு வந்து டாஸ்க்கை எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணணும். இல்லை நிதானமா செஞ்சாலே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நிதானமா செய்யலாம். சொல்றதை புரிஞ்சுக்கிறவங்களா அவங்களுக்கு புரிய வைக்க நீங்க முயற்சி பண்ணலாம். என்ன பண்ணினாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுல தான் இருப்பாங்களா, அங்க நீங்க பேசாம இருக்கிறது உத்தமம். Because நீங்க எவ்வளவு பேசினாலும் அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுல தான் இருக்க போறாங்க. இது உறவுகளுக்கும் பொருந்தும், நீங்க வாழ்ற ஊருக்கும் பொருந்தும். ஆனா இத்தனை இடத்துல இருந்து அட்ஜஸ்ட் பண்ணனாலும் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை நீங்க உருவாக்கிக்கணும். அதாவது மழை பெய்யறப்ப எல்லா பறவைகளுமே அதோட கூட்டை தேடி ஓடுமா அடையறக்கு. ஆனா கழுகு மாத்திரம் உயர உயர பறக்குமா. ஏன்னா மழை மேகத்தை விட உயரமா பறக்கணும் அப்படின்னு. அந்த மேகத்தை தாண்டி உயரமா பறந்தா அந்த மழைக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? இதை தான் நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கணும். நம்ம மே மாமேதை அப்துல் கலாமே இதை சொல்லியிருக்காரு. பருந்தா இருந்து கழுகா இருந்து வாழ்க்கையில தனித்துவத்தை அடையுங்க.
பிரச்சனை எல்லாருக்கும் தான் வரும். ஆனா அதை தீர்க்கிறது எப்படின்னு நீங்க சமயோஜிதமா யோசிச்சு நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இது மூலமா இப்படி இருந்து பாருங்க. அது சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும், I am a unique person, நான் ஒரு தனி ஆளு. இது எப்படி சொல்றோம்? என் வழி தனி வழி. ரஜினி படத்துல டயலாக்கா சொன்னா நம்ம கைத்தட்டுறோம், சிரிக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம். அதை வாழ்க்கையில நம்ம வழியா எடுத்து வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு சொர்க்கமா மாறும்னு சொல்லி. குறை சொல்றது ரொம்ப ஈஸி. கம்ப்ளைண்ட் பாக்ஸ் அடிக்கிட்டே போகலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை அடிக்கிட்டே போறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? அதை எப்படி ரெக்டிஃபை பண்ண முடியும்? குறை சொல்றதை விட என்னோட எல்லா இதுக்கும் இவங்க காரணம், அவங்க காரணம், சூழ்நிலை காரணம். ஆனா நீங்க எல்லாத்தையும் காரணமா காட்டி என்னவா இருக்கீங்க? தோத்து போன ஒருத்தரா நின்னு சுத்தி அந்த தோல்விக்கு என்ன காரணம்னு காட்டிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அதே சூழ்நிலையிலேயே இருந்தாலும் ஜெயிச்சவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. நம்ம தான் தோத்து போறோம். அப்ப ஏன் தோத்தோன்னு யோசிங்க. ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. தன்னால வெற்றியை தேடி நம்ம போயிட்டே இருப்போம். வெற்றிங்கிறது வந்து அடுத்த பத்து பேர் பார்த்து நம்மளை பாராட்டி ஆஹா ஓஹோங்கிறது இல்லை. நம்ம மனசுக்கு நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோமா, பாரம் இல்லாம, அதுதான் வெற்றி. சதா வேதனையோட மன அழுத்தத்தோட நொந்துகிட்டே இருந்தோம்னா அது வெற்றி இல்லை. காசு பணத்தை கோடி கோடியா வச்சிருக்கிறது மாத்திரம் வெற்றி கிடையாது. போய் பாருங்க, கொட்டி கிடக்கும் பணம், ஆனா எனக்கு வாழ்க்கையிலேயே எதுவுமே இல்லைன்னு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஒண்ணுமே இருக்காது. சராசரி அவங்களோட தேவைகளுக்கு வேணுங்கிறது தான் இருக்கும். ஆனா எவ்வளோ சந்தோஷமா குடும்பமா உட்கார்ந்து சிரிச்சு பேசி விளையாடிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்கள ரோட்டோரமா நம்ம வேலை செய்வாங்க. அந்த ரோடை வைடன் பண்றது, ரோடை அகலப்படுத்துறது, ப்ளஸ் அந்த காவாய் வெட்டுறது, அந்த மாதிரி இடத்துல வேலை செய்யற இடத்த போய் பாருங்க. அந்த குழந்தைங்க எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும் தெரியுமா? அந்த மண்ணுல தான் விளையாடும், அங்க இருக்க மரத்துல தான் தொட்டில் கட்டி போட்டிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தைங்களை பாருங்க, கொழுக்கு முழுக்குன்னு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பகல் பூரா வேலை செய்வாங்க, சாயந்தரம் வந்து சமைப்பாங்க, ஃப்ரெஷ்ஷா சமைப்பாங்க. அந்த சாப்பாட்டை குழந்தைக்கு உடனே நேரம் காலத்துல ஊட்டுவாங்க. டைமுக்கு சாப்பிடுவாங்க, டைமுக்கு தூங்குவாங்க, நல்ல உடல் உழைப்பு பண்ணுவாங்க. இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள பாருங்க, டீ வண்டியில டீ வித்துட்டு வருவாங்க, ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. சின்ன டம்ளர்ல ஒரு கப் காஃபி தருவாங்க. காஃபியோ டீயோ what ever it is, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு வடை அல்லது ரெண்டு வடை வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருப்பாங்க, அடுத்து போய் வேலை செய்வாங்க. எத்தனை வேலை செய்யறாங்க, அதுக்கான எனர்ஜி கொடுக்குது. அவ்வளோ வேலை செய்யறவங்களுக்கே அந்த இத்தனூண்டு போதும். ஆனா வீட்டுக்குள்ள சோஃபால கால் நீட்டி உட்காந்து டிவி பாக்கறக்கும் பாக்குற, டேபிள்ல உட்காந்து சதா எந்திரிக்கிற வேலையே இல்லாம கண்ணுக்கும் மூளைக்கும் தான் வேலை கொடுக்குற நம்ம சாப்பிடுற பீஸா எவ்வளவு பெருசு, பர்கர்ல இருக்கிற கேலரிஸ் எத்தனை, அதை சாப்பிட்டுட்டு நம்ம என்ன ஒர்க் அவுட் பண்றோம், டைஜஷனுக்கு என்ன பண்றோம், எக்ஸசைஸ்னு என்ன இருக்கு?
மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு தான் நமக்கு இருக்குது. அப்புறம் ஒப்சிட்டி வந்துடுது. ஒப்சிட்டி வந்தால் என்ன பண்ணுறோம்? ஜிம்முக்கு கொண்டு போய் காசை கட்டுறோம். சம்பாதிக்கிற காசு எதுக்கு இருக்கோ இல்லையோ ஜிம்முக்கு கொண்டு போய் காசை கட்டுறோம். அங்கே ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சால் பண்ணுறோம், இல்லை கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியல, ரெகுலாரிட்டி இல்லைன்னா அதை விட்டுடுறோம். இப்படி தான் தாறுமாறாக ஒரு உருப்படியே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நம்மளை நம்மளே நந்துட்டு உட்காந்துருக்கோம். இப்போ புரியுதா? நம்மளை மாற்றிக்கணும்னா அது நம்மளால் மாத்திரம்தான் முடியும். கண்ணுங்களா, அடுத்தடுத்து பேசலாம். வாழ்க்கையில் பேசுறதுக்கு இப்படி நிறைய இருக்கு. இதை எல்லாத்தையும் உணராம தான் எல்லாரும் சந்தோஷத்தை இருக்கின்ற இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கோம். இது அந்த காலத்திலேயே ஆண்டி பண்டாரம் பாட்டுன்னு பாடுனாங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்க உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனாலும் இந்த விஷயத்தை எல்லாம் இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம மறந்துட்டு உணராம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால தான் நான் உங்களுக்கு கொஞ்சமாவது உணர்த்ததற்கு என்னால் முடிஞ்ச முயற்சியை பண்ணிட்டு இருக்கேன். பிள்ளைங்களா, மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், நான் சொல்ற எல்லா கருத்துக்களும் எல்லாருக்கும் பொருந்தாது. பிடிக்கிறவங்க கேளுங்க, பிடிச்சவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. அடுத்தடுத்து பேசலாம். அதுவரை விடைபெறுவது Anbudan Amma. வாழ்க வளமுடன்.